அப்புறம் நாகராஜ் நினைவாக மாட்டின் பேர் ராமு. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் அடா, ஒரே ஆள் சூப்பர் சூப்பர் அடா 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 சூப்பர்.
மாட்டுக்கு மிக்சி
மாடு வச்சு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மிக்சியை கொடுத்துருங்க.
கருப்பன் ஆத்தாடி ஆத்தே மாடு வெற்றி பெற்றது.
மிக்சி கொடுத்துருப்பா, மிக்சிப்பா.
தூதக்கரை சங்கி எஸ் மனோஜரை மாடு
வருகின்ற மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்பு,
கேசர் சூப்பர் அடா சூப்பர் மாடு சூப்பர் வீரர். மதுரை மாவட்டம் பொதுமை தூதக்கரை சங்கி எஸ் மனோஜ் மாடு. வெள்ளமலைப்பட்டி கந்தன் மாடு. வெள்ளமலைப்பட்டி கந்தன் மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஒரு அண்டா. அடா
ஹலோ, ஒரு அண்டா கொடுத்துருங்க.
என்ன ஆச்சு? மாடு வெற்றி விடுறது.
முன்னாடி இருக்க ஒரு
ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. அடா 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 சூப்பர் மாடு.
ஆஹா ஆஹா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு பறிச்சு கொடுத்துருவேன்.
அவன் ஓனர் தான் ஓரமா போடான்னு சொல்லுது.
மாடு ஒண்டிராஜ் சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, அதுல இருக்கிறதான் காசு. மாட்டை பிடிச்சுக்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு 5000 ரூபாய். மதுரை மாடு வண்டி ஒரு ஜிஎம் உதயா சக்தி பிரகாஷ் மாடு விவேக் மாடியா மாட்டை பிடிச்சா 5000 ரூபாய் ஒரு மாடு.
மதுரை மாவட்டம் பூதோடி மாடு.
ஒண்ணு டோக்கன்
பூதோடி கிருஷ்ணன் மாடு.
ஏன்னா யாரு இருக்காங்க? செல்வகுமார டோக்கன் மாடு வந்தா மட்டும் சைக்கிள் கொடுத்துடுங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உடனே ஒரு அண்டா கொடுத்துருவேன்.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
வச்சு வெள்ளை ஒரு மிக்சி ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அருமையான ஒரு அருமையான மாடு. Super super.
ஒரு அண்டாப்பா
மாடு பிடி மாடு இறங்குப்பா. பாத்து பாத்து. விருதுநகர் மாவட்டம் PLR Murugan TNEB காளையன் பேர் வேலு.
ஒரு மிக்சி
ஒரு மிக்சி ஒரு மிக்சி ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அடடா சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கல் வாழ்த்துக்கள். காரிக்குட்ட நினைவாக சங்கிலி சாமி. மாட்டின் பேர் சங்கிலி குட்டை.
திருப்பதி அண்ணன் வழங்கும் ஒரு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமகள் வக்கீல் திருப்பதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செக்கானூர் நெட்ரோஸ் கருப்பன். செக்கானூர் கே புளியகுளம் கதிரன் பேக்கரி ஐயனார்.
ஒரு மிக்சி,
மாட்டின் பேர் கருப்பன், ரெட்ரோஸ் கருப்பன்.
ஒரு மிக்சி,
ஒரு மிக்சி. செக்கானூர் கே புளியகுளம் கதிரன் ஐயனார் பேக்கரி. மாட்டின் பேர் ரெட்ரோஸ் கருப்பன். ஆத்தாடி ஆத்தே மாடு வெற்றி பெற்றது.
மிக்சி கொடுத்துருப்பா, மிக்சிப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் குலமகள் வக்கீல் திருப்பதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்பு தம்பி ரகுமலா சார்பாக கூமாப்பட்டி மாடுபிடி வீரர் பைசல் ரஹ்மான் மாடு. ஒரு சூப்பர் சூப்பர் அதான் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா கொடுங்க.
நல்லுத்தேபடி சண்டியர் பிரஸ் பூங்குடி ஐயனார் வெள்ளையன். ஒரு அண்டா.
ஒரு அண்டா எடுத்து கொடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். Super super super. ஆடா சூப்பர். ஆடா ஆடா ஆடா. தெரிக்க விடுவே. ஆடா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா எடுத்து கொடுங்க.
ராமன் மாடு பாயும்புலி.
ஒரு மிக்சியில
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. ஒரு ஆள், ஒரு கொம்ப பிடிக்க. ஒரு ஆள், நல்லா படி, நல்லா படி.
தம்பி வாங்கிட்டு போயிட்டாரு, பரிசு வாங்கிட்டு போயிட்டாரு. ஏய் பரிசு வாங்கிட்டு போயிட்டாரு.
புடிக்க மாடு.
ஏய் பாத்து நில்லுங்க சார், பாத்து நில்லுங்க.
சூளப்புறம் கிறுக்கு. ஏ மாடு வெட்டி புடி.
ஏய் விட்டுப்புடி விட்டுப்புடி.
மாடு பிடிக்கிற மகேஷ் பாண்டி மாடு வெற்றி பெற்றது. மாடு
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு dining table. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்கப்பா.
ஆனா இந்த கேமரா மட்டும் லேசா அப்டேட் பண்ணி விட்டேன்.
இந்த தண்ணி குடிக்கிறவங்க
பிரதர் சார்பாக விராடூர் வெற்றி நாயகன் என்ன பேரவரா பண்ணி கொடுக்குறீங்க.
ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா கொடுத்துடு.
மாடு வெற்றி பெற்றது. அந்த முச்சப்பட்டி சிவகிரி மாடு.
ஒரு குத்து விளக்கு. ஒரு குத்து விளக்கு. வருகின்ற மாட்டிற்கு ஒரு குத்து விளக்கு.
ஒரு குத்து விளக்கு. ஒரு சூப்பர். 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிக்க பார்த்து வரம்பா. வீர பரிசு கொடுத்துரு.
ஒரு குத்து விளக்கு கொடுத்துருங்கப்பா.
சிவகாசி ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி.
மகாராஜபுரம் அழகர் காய்கறி கடை ஜுஜித் மாடு. ஒரு மிக்சி. சூப்பர் மாடு. அழகா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மிக்சி கொடுங்கப்பா.
ஏய்
டேபிள்.
டைனிங் டேபிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏய் ஏய் தூக்கி போடாதப்பா. ஏய் ஏய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ? தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க என்ன?
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் நல்லா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஏன் தூக்கி போடுற? சொல்லு தூக்கிட்டு போடு. அங்க கையில கொடுங்க, கொடுப்போம். நீங்க விசாரி மாணவரியா தூக்கி போட்டாங்க பாருங்க. வெட்டியா கீழே போயிட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா செக்அப் பண்ணி பாருங்க. வெட்டியா
இல்ல அடுத்த ஒரு மாதிரி
சூப்பர் சூப்பர். பேர் அப்பு குட்டி.
ஒரு அண்டா வெளியே அண்டாப்பா.
ஒரு அண்டா.
ஒரு அண்டாப்பா.
மதுரை முனிச்சாலை GM Udaya brothers. Appu குட்டி. மாடு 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 மாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, மாறிட்டனே.
வீரர்களை எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாடு ரிட்டர்ன். மாடு சூப்பர் மாடு.
ஏய் முன்னாடி போறாப்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லு.
அருமையான மாடு.
இங்க பாரு. ஏய் எச்சரிக்கை.
முனிச்சாலை GM உதயா மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற மாடு பரிசு கொடுத்துருங்க.
ஏய் கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்கப்பா. பாக்குறவங்க கொஞ்சம் செக்அப் பண்ணி பாருங்க. ஏய் நீ உள்ள ஆள் வருது, அப்படியே ஓடி போ.
மதுரை முனிச்சாலை GM Udaya brothers பரிசு கொடுத்துருங்க.
தேவையில்லாம உள்ள எதுக்கு வரீங்க?
வருகின்ற மாட்டிற்கு
ஏய் பின்னாடி மாறு நிக்குது, மாறு நிக்குது, பாத்து நில்லு, பாத்து நில்லு.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா. இல்லை தம்பி, ரெண்டு மாடு பேசுறா, கொடுத்து விடுங்கடா, கொடுத்து விடுறா.
அந்த ஆண்டிச்சாமி கோயில் மாடை கொஞ்சம் விடுங்க.
அண்ணே பின்னாடி ஆண்டிச்சாமி கோயில் மாடு கொஞ்சம் உள்ள விடுங்க.
ஆண்டிச்சாமி கோயில் மாடு.
ஆடிச்சாமி மாடு
நாகமலை புதுக்கோட்டை முத்தையா கோயில் மாடு. மாட்டின் பேர் வேலு.
ஏய் தம்பிகளா எதுக்குள்ள வரீங்க?
அண்ணே ஒரு
ஒரு கொத்து விளக்கு.
கமிட்டி அதை உட்காந்து போய் அங்க
குத்து விளக்கு.
கொத்து விளக்கு.
பாருங்க எப்படி நடந்து வராங்க பாருங்க, செட்டா வராங்க பாருங்க. அப்படியே அனுப்பிச்சுடுங்க.
கொத்து விளக்கு.
நாகமலை புதுக்கோட்டை முத்தையா கோயில் மாடு. சூப்பர் மாடு.
ஒரு கொத்து விளக்கு.
மாடு வெற்றி.
அப்படி
மாவீரன் நவீன் மதி GM சிட்டு நினைவாக கவுன்சிலர் KR சித்தன் மாடு.
ஒரு அண்டா,
மாவீரன் நவீன் நினைவாக மதி GM சிட்டு நினைவாக கவுன்சிலர் KR சித்தன் மாடு.
கேமராவா? கேமராவா? இந்த கேமராவா?
ஒரு அண்டா
சூப்பர் சூப்பர். பிளெக்ஸ் கார்த்திக் உறவுகள் Jallikattu நான் மத நிவாஸ் மாடு.
ஒரு dressing table,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர். அடடா மாடு வெற்றி பெற்றது.
dressing table
dressing table கொடுத்துருங்க, டோக்கன் கொடுத்துருங்க.
Muthumani token கொடுத்துரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்
தம்பி அப்படியே போய்கிட்டே இருக்க.
விரிவிடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரஞ்சித் மாடு. விரிவிடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரஞ்சித் மாடு.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி, ஒரு ஆள் மட்டும் ஒரு மிக்சி.
அருமையா சுத்துறாப்லப்பா, அருமையா சுத்துறாப்ல சுத்து.
என்ன சுத்து.
அங்க எல்லா பேரும் கண்டுபிடிக்காங்க.
வீரனுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரஞ்சித் மாடு. ஒரு மிக்சி. சூப்பர் மாடு. அடடா மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
ஒரு மிக்சி,
ஆனா ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு உள்ள நிக்குது.
ஆஹா, தம்பி தேடி ஓடி வராப்ல. என்னப்பா? மாடை தூக்க சொல்றான்.
ஆனா இந்த பின்னாடி ஆண்டிச்சாமி கோயில் மாடு அண்ணே, அப்படியே உள்ள விடுங்கண்ணே. ஆண்டிச்சாமி கோயில் மாடு அப்படியே உள்ள விடுங்க. சூப்பர் மாடு, ரொம்ப பிடிக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு.
ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா,
ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா. அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றானே, மாடு பரிசு கொடுத்துருங்க.
ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா.
SK Sri Selvam Gopal மாடு. ஒரு டைனிங் டேபிள்,
டைனிங் டேபிள் போட்டு விடுங்கப்பா. இந்த வர்ற மாட்டுக்கு
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் எடுத்து வச்சுக்கணே. ஒரு ஆள் மாடு. சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. அடா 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 சூப்பர் மாடு.
ஆஹா ஆஹா,
மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துருவேன்.
அவன் ஓனர் தான் ஓரமா போடான்னு சொல்லுது.
படம் தெரியாது.
ஒரு குக்கர்,
ஏய் கூட்டு போ.
மாட்டை பிடிச்சா 10,000. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் ஆறுபடி காளி மாடு.
அவனை கூட்டு போடா
மாட்டை பிடிச்சா 10,000.
தம்பி. அவனை சுட்டுடு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
188.
வருகின்ற மாட்டிற்கு
சார் காவல்துறை இந்த ஆண்டிசாமி கோயில் மாடு மட்டும் உள்ள வருங்க சார். அந்த ஒரு மாடு மட்டும் அலோவ் பண்ணுங்க.
என்ன ஒரு குக்கர், குக்கர்
சின்ன கட்டளை முத்தியா வெள்ளை புல்லட் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு புல்லட் கொடுத்துருங்க.
குக்கர் அங்க
சுல்தான் ராவுத்தர் மாட்டு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அங்க அங்க அங்க
பொங்கல் வாழ்த்துக்கள். முசிலே PSR மைனா குரு வீரத்தமிழ்ச்சி தர்சினா மாடு.
ஒரு மிக்சி தான் வருகின்ற மாட்டிற்கு ஒரு மிக்சி.
டி கல்லுப்பட்டி ஒன்றியம் காரைக்கணி பூமி பால்கார் மாடு.
மருத எந்த மாடு தெரியாது. மிக்சி,
டி கல்லுப்பட்டி ஒன்றியம் காரைக்கணி பூமி பால்கார் மாடு. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. டி கல்லுப்பட்டி ஒன்றியம் காரைக்கணி பூமி பால்கார் மாடு. ஒரு மிக்சி, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் அருமையான ஒரு மாடு.
ஒரு மிக்சி,
புடி மாடு. வீரர் கொடுத்துருங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் மாடு. அடா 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 மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ் கொடுத்துருங்க. அடா அடா மதுரை மாவட்டம் மாவிப்பட்டி மீசக்காரர்
ஹலோ, ஒரு குக்கர் ரொம்ப கம்மியா இருக்கு.
செல்லுங்கயா.
வயசு இல்லப்பா, இங்க பாரியா.
மீசக்காரு ஒரு காசி மாடு. மதுரை மாவட்டம் மாவிலிப்பட்டி மீசக்காரு காசி மாடு.
அடுத்த தலைமுறை வளர்க்கிறாரு பாருப்பா.
குக்கர் ஒரு குக்கர் ஐயா மாடு ஒரு குக்கர்.
எல்லாரும் ஒரு ஜோரா ஒரு கை தட்டுங்கப்பா. இந்த வயசுல வந்திருக்காரு பாரு Jallikattu.
இந்த வயசுல மீசக்காரு காசி ஐயா மாடு வந்துருக்காரு.
ஜோரா கை தட்டுங்க எல்லாரும்.
ஒரு குக்கர் ஐயாவுக்காக ஒரு குக்கர்,
ஒரு குக்கர். மதுரை மாவட்டம் மாவிலிப்பட்டி மீசக்கார் காசி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள்.
அந்த சின்ன பையன் கூட்டு வராங்க.
சூப்பர் சூப்பர் மாடு புடி. ஜெயசீலன் பிடி ஆசிரியர் மாடு.
ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா கொடுத்துருவோம்.
ஒரு அண்டா.
ஏ வீட்டுக்கார வச்சிருக்க கடைசியில போய் நில்லுப்பா.
உசிலம்பட்டி ஜெயசீலன் பிடி ஆசிரியர் மாடு.
என்ன விழா வந்து என்ன சார், ஆண்டிச்சாமி கோயில் மாடு மட்டும் கொஞ்சம் விடுங்க சார்.
ஒரு அண்டா.
அந்த ஆண்டிச்சாமி கோயில் மாடு சார்,
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடடா மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த ரெண்டு மாடு மட்டும் விடுங்க சார், ப்ளீஸ் சார்.
அண்ணே நல்ல மாடு, நல்ல பரிசு போட்டு.
இந்த ஆண்டிச்சாமி கோயில் மாடு தான் சார் வெயிட் பண்றோம். ஏ சிவா, ஆண்டிச்சாமி கோயில் மாடு கொண்டு வா. அந்த ரெண்டு மாடு மட்டும் கொண்டு வாங்க. அது ஸ்பெஷல்
தேனி மாவட்டம் கோட்டுசாமி தோட்டா.
கொண்டு வாங்க. அந்த மாடு
தேனி மாவட்டம் சூப்பர் மாடு.
ஆண்டிச்சாமி கோயில் மாடு மட்டும் கொண்டு வரோம்.
அடடா
தோட்டா தோட்டா மாதிரி
அடே மிச்சு கொடுத்துடுங்க. மாடு மாவீரன் கச்சராவிப்பு மகேஷ் பாண்டி எஸ்கே பிரஸ் மெண்டல்.
தம்பி பின்னாடி மாடு கொஞ்சம் பார்த்து கிளம்பு, கிளம்பு கிளம்பு.
வருகின்ற மாடு இருக்கு.
மகேஷ் பாண்டி நினைவாக எஸ்கே பிரஸ் மெண்டல். ஒரு சூப்பர் அடடா மாடு வெற்றி பெற்றது. தீபஜோதி ஹோட்டல் கிருஷ்ண கோவில் நேதாஜி
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
அடுத்த பேச்சு வீரர் தயாரா இருக்கும். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் நகர் GS மரமாடு. அடடா சூப்பர் மாடு.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருக்கும்.
ஏ போற மாடு
சார்பாக பாலமேடு கண்ணன் மாடு. ஒரு ஆள் மட்டும்.
முடியுமா?
அண்ணே பரிசு, அண்ணே பரிசுனே
கொடுத்துருவா. என்ன ஒரு பெரிய அண்டானே.
ஒரு அண்டா. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்க தலைவர் மாவீரன் ஒண்டிராஜன்.
ஏய்.
சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.